Welcome to Kutrala SAARAL INVENTION YouTube channel. Vastu பகுதி 269. இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு பார்த்த கடையில் டிவி, ஏசி மற்றும் அலங்கார பொருள் வைக்கும் இடத்தை எப்படி முடிவு செய்ய வேண்டும். இப்போ வடக்கு பார்த்த ஒரு கடை இருக்குது. அந்த கடையை இப்போ வடக்கு பார்த்த கடைன்னு வைங்களேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. ஸோ இப்போ வடகிழக்கு ஈசானிய பகுதி. ஸோ தென்கிழக்கு அக்னியில் வரும், தென்மேற்கு கன்னி, வடமேற்கு வாயு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த வாசல் உச்ச பகுதி, அதாவது வடக்கு மத்தியிலிருந்து ஈசானிய பகுதி வரைக்கும் உள்ள பகுதியில் வாசல் அமைக்கணும் உச்ச பகுதியில். அப்புறம் பார்த்தீங்கன்னா டிவி, ஸோ கரண்ட்டு சார்ந்தது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டிவியை வந்து அக்னி மூலையில் அமைச்சிருக்கிறோம். சரியா? அக்னி சார்ந்த பொருளை வந்து அக்னி மூலையில் வைக்கிறோம். இப்போ ஏசியில் வந்து வாயு எல்லாம் இருக்குது, கேஸஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், வாயு மூலையில் அந்த ஏசி அமைப்பை அமைக்கிறோம். ஸோ இது போக அலங்கார பொருள் இருக்குல்ல, இந்த அலங்கார பொருள் வந்து ஸ்டோரேஜ் மாதிரி தான். அப்போ நம்ம வந்து தெற்கு பக்க சுவர்லேயும் மேற்கு பக்க சுவர்லேயும் அமைத்து கொள்ளலாம். சரியா? இந்த கன்னி மூலையில் பொதுவாக லாக்கரு, அந்த கடையோட ஓனர் உட்கார்றதுக்குள்ள அமைப்பு எல்லாமே நம்ம இந்த கன்னி மூலையில் அமைக்கலாம். இதை தவிர்த்து கன்னி மூலையை தவிர்த்து வேறு எங்கேயாவது அமைக்கலாம்னா ஈசானிய பகுதியில் அமைக்கலாம். இந்த கடையோட வாசல் மாறி வந்துச்சுன்னா நம்ம வந்து ஈசானிய பகுதிக்கு மாற்றிக்கலாம். ஓனரோட ரூம், அந்த ஷாப்போட ஓனரோட ரூமை வந்து மாற்றி அமைச்சிக்கலாம். ஒன்று கன்னி மூலையை பயன்படுத்தணும், இல்லைன்னா ஈசானிய மூலையை பயன்படுத்தலாம். சரியா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கு ஏசியை வந்து நம்ம வாயு மூலையில் வைக்கிறோம், டிவியை வந்து அக்னி மூலையில் வைக்கிறோம். அலங்கார பொருள் வைக்கிறத வந்து இந்த மேற்கு சுவர்லேயும் தெற்கு சுவர்லேயும் அமைக்கலாம். சரியா? ஓகே தானே? ஸோ இப்போ வந்து எப்படிலாம் முடிவு செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஏசிங்கிறது அதில் வந்து கேஸஸ் இருக்குது. சரியா? ஸோ அதனால தான் வாயு மூலையை சூஸ் பண்ணுறோம். டிவிங்கிறது எலக்ட்ரிக்கல் ஐட்டம். சரியா? கரண்ட் இருக்குது, அக்னி, அதனால் அதை சூஸ் பண்ணுறோம் அக்னி மூலையை. ஸ்டோரேஜ் பார்த்திங்கன்னா அலங்கார பொருளுங்கிறது பெர்மனெண்ட்டாக அதில் அலங்காரத்துக்காக வைக்கக்கூடிய இடம் ஸ்டோரேஜ். அதனால தான் தெற்கு பகுதியிலையும் தெற்கு பகுதியிலையும் மேற்கு பகுதியிலையும் அமைக்க சொல்கிறேன். சரியா? புரிஞ்சுதா? கன்னி மூலையில் வந்து நம்ம லாக்கர் வைக்கிறோங்கிறதுனால தான் அங்கே வந்து லாக்கருக்குள்ளே அந்த டேபிள் எல்லாமே அங்கே போட்டுக்கலாம். சரியா? ஸோ இப்போது ஓரளவு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? இதை வந்து ஒரு சின்ன சின்ன பெட்டி கடைக்கு கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். காய்கறி கடைக்கு, மல்லிகை கடைன்னு சொல்லுவாங்க, பெட்டி கடை, அந்த மாதிரி கடைகளுக்கெல்லாம் இந்த ரூல்ஸ், இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி கொண்டு போகலாம். தவறு எதுவும் கிடையாது. சரியா? இது குறித்து வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.